வாங்க சார்.
உன்னோட பர்த்டே இன்னும் பார்ட்டி இருக்குன்னு சொன்ன வேற யாரையும் இங்க காணுமே.
வேற சொந்தமோ பந்தமோ எனக்கு யாரும் இல்லைன்னு தான் உங்களுக்கு தெரியுமே சார். உட்காருங்க. ஜானகிமா, ஏதாவது குடிக்கிறதுக்கு கூலா தரட்டுங்களா சார்?
இந்த மாதிரி நேரத்துல கூலா இல்ல, ஹாட்டா தான் நான் குடிப்பேன்.
ஆ, ஐயோ, அது இப்ப
முடியாதுன்னு சொன்னா வேண்டாம், நான் போறேன்.
சார்.
ம்,
சார், அது நான் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும், நீங்க கேட்கணும் ப்ளீஸ்.
எஸ் சொல்லு.
சார், நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு பிடிக்கலன்னா ஆத்திரப்பட்டு என்ன திட்டாதீங்க, இங்கிருந்து போயிடாதீங்க. உலகத்தை பத்தி அவ்வளவா புரிஞ்சுக்காத ஒரு அப்பாவி பொண்ணோட முட்டாள்தனம்னு மன்னிச்சு விட்டுருங்க
சுத்தி வளைச்சு பேசாத, என்னன்னு சொல்லு.
சார். என்ன கல்யாணம் பண்ணிக்கங்க
ம். நாம் எப்படி அறிமுகமானோன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ என் குவார்டர்ஸ்க்கு வந்து கலாட்டா பண்ணல, அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன் நீ ஒரு லூசுன்னு.
சார்.
இல்லனா இந்த இடியாட்டிக் ப்ரொபோசலை என்கிட்ட வந்து சொல்வியா?
ஐயோ அது இல்ல சார், நான் இப்ப இருக்கிற சூழ்நிலையில
உன்னை காப்பாத்த ஒரு ஆணோட உதவிதான் தேவைன்னா புருஷங்கிற பதவி ஒண்ணு வேண்டாம், அது இல்லாமலேயே நான் உதவி செய்யறேன். ஆனா குடும்பம் நடத்துறதுக்குன்னா யோக்கியதுள்ள ஆம்பளைங்க வேற எங்கேயாவது இருப்பாங்க, போய் தேடி பாரு.
தெரியாத ஒரு ஆளோட யோகியதையை எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்? வர்ற ஆள் என் உடம்பு மேலையும் சொத்து மேலையும் ஆசைப்பட்டு வந்து ரெண்டும் கிடைச்சதுக்கு அப்புறம் என்னை கைவிட்டுட்டானா நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு நெருக்கமான பழக்கம் இருக்கிற நட்பும் நம்பிக்கையும் உள்ள ஒரு ஆளோட வாழ்க்கை நடத்தணுங்கிற விருப்பத்தினாலதான் கேட்கிறேன். எனக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லாததால நானே கேட்கிறேன். நீங்க நினைக்கிறதாட்டம் நான் ஒரு எக்ஸென்ட்ரிக் இல்ல. தேவையான அளவுக்கு படிப்பு இருக்கு, அறிவு இருக்கு, யாரையும் டிபெண்ட் செய்யாத அளவுக்கு சொத்தும் இருக்கு. தனிமையில வாழ்ற உங்களுக்கும் ஒரு கல்யாணம் அவசியம் இல்லையா?